அன்பு நேயர்களே, ஒரு நிஜமான, நேர்மையான, நியாயமான ஒரு பேச்சு, ஒரு பாட்காஸ்டுக்கு உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற ஒரு டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூடான ஒரு சுவாரஸ்யமான தலைப்பை தான் நம்ம இன்னைக்கு அலச போகிறோம். அது என்னன்னா, நடிகரும் தவெக தலைவருமான vijay அவர்கள் அடிக்கடி எழுப்புகிற ஒரு டாபிக் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இந்த விஷயத்தை ஏன் vijay அடிக்கடி கையில் எடுக்கிறாரு, அவருடைய உள்நோக்கம் என்ன, what are the dark truths behind Vijay's approach on this issue, உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் இதில் என்ன ஒளிஞ்சிருக்கு, இதை பற்றி தான் நம்ம இந்த பாட்காஸ்டில் பேச போகிறோம். Welcome to கணீர் பேச்சு. முதல்ல பரந்தூர் திட்டத்தை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்குவோம். சென்னை விமான நிலையத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாகி இடம் பத்தாமல் இருக்குது. அதனால் 2022 தமிழ்நாடு அரசும் மைய அரசும் சேர்ந்து சென்னைக்கு பதிலாக வேற ஒரு இடத்துல இன்னொரு பெரிய விமான நிலையம் கட்டணும், அதுவும் சென்னைக்கு அருகே கட்டணுன்ட்டு பிளான் பண்ணாங்க. சென்னையிலேருந்து 100 கிலோமீட்டருக்குள்ளே பல இடங்களை கிழக்கு, மேற்கு, வடக்குன்ட்டு எல்லா பக்கமும் அலசின பிறகு தமிழ்நாடு அரசு ரெக்கமெண்ட் பண்ண இடம்தான் பரந்தூர். இந்த பரந்தூர் பார்த்தீங்கன்னா சென்னை டு காஞ்சிபுரம் போகிற வழியில் ஒரு கிராமம். இந்த இடத்துல அமைய போகிற விமான நிலையமானது கிரீன்ஃபீல்டு ப்ராஜெக்ட்ஸ் என சொல்லப்படும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கப்பட்டு ஒரு ஒரு விஷயமாக கட்டி அமைக்க போகிற ஒரு திட்டம். இந்த திட்ட அறிவிப்பின் போது பார்த்தீங்கன்னா நிறையவே உள்ளூர் விவசாயிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், உள்ளூர் மக்கள்ன்ட்டு நிறைய பேர் வந்து அப்ஜெக்ட் பண்ணாங்க. 2022லேருந்தே இந்த பிரச்சனை பெருசாக வெடிச்சுக்கிட்டு இருக்க, திடீர்னு கட்சி ஆரம்பித்த உடனே 2024லேருந்து vijay வந்து இந்த விஷயத்தை கையில் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அரசியல் கட்சி ஆரம்பித்ததுன்னோ 2024னாலும் 2023லேயே தன்னுடைய பட விளம்பர நிகழ்ச்சிகளில் இதை பற்றி நிறைய தடவை பேசியிருக்கிறாரு. இப்படி பேசி பேசியே vijay அவர்களால் அந்த விஷயம் பார்த்திங்கன்னா இப்போது பூதாகரமாக வெடிச்சு நிற்குது. vijay அவர்கள் இந்த திட்டத்தை எதிர்க்கிறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும், நம்ம அதை இப்போ பார்க்கலாம். vijay கூறும் காரணங்களில் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு. பரந்தூர் வந்து ஒரு ஈரநில பகுதி. இங்கே விமான நிலையம் வந்தால் நிலத்தடி நீர் பாதிக்கும், விவசாய நிலங்கள் எல்லாம் பாழாகும்ட்டு அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அப்படி அமைஞ்சால் அது வந்து ஒரு சுற்றுச்சூழல் பேரழிவுன்னு அவர் அழுத்தமாக குற்றம் சாட்டுகிறார். vijay சொல்லும் எதிர்ப்புக்கான காரணம் 2, விவசாயிகளின் வாழ்வாதாரம். பரந்தூர், நெல்வாய் போன்ற கிராமங்கள்லேருந்து ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வந்து வெளியேற்றப்படுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயிகள். இவங்க அங்கே இருக்கிற நிலத்தை நம்பி தான் வாழ்கிறாங்க.
ஆனால் இவங்கெல்லாம் வெளியேற்றப்பட்டால் இவருடைய வாழ்வாதாரம் பாதிக்குன்ட்டு vijay சொல்கிறாரு. இப்படி சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் நேராக அங்கே போய் அவர்களோடு நின்று போராட்டமும் பண்ணார். அது மட்டும் இல்லை, தமிழக வெற்றி கழகத்தின் மூலம் அவர்களுக்கு நிதி உதவி, பொது மனு போடுறது போன்ற விஷயங்கள் எல்லாமும் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இவை மட்டும்தானா vijay அவர்கள் இந்த திட்டத்தை எதிர்க்கிறதுக்கான காரணமாக இருக்கும்? நம்ம கொஞ்சம் அந்த உண்மைகளை ஆராய்ந்தால் நமக்கு தெரியறது என்னென்னா, தவெக தலைவர் vijay வந்து இதை வந்து ஒரு பெரிய மக்கள் பிரச்சனையாக முன்னெடுத்து திமுக அரசுக்கு எதிராக தன்னை வந்து ஒரு மக்கள் தலைவராக நிறுத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாரு. சுருக்கமாக சொல்லணும்னா அதனால் அரசியல் லாபம், ஆதாயம் தேடுகிறார். vijay வந்து தன்னுடைய கட்சிக்கும் தனக்கும் ஒரு பெரிய மைலேஜ் கிடைக்கும்ட்டு பிலீவ் பண்ணுறாரு. நடிகர் விஜய்க்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற இடங்களில் பல மில்லியன் ரசிகர்கள் இருக்காங்க, ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் தான் இன்னைக்கு தவெக கட்சியின் உறுப்பினர்களாகவும் மாறிக்கிட்டு வராங்க. பரந்தூர் மாதிரி விஷயங்களை அவங்க மூலமாக பேச வச்சு இந்த பிரச்சனையை ரொம்பவே பெருசாக்கி நீதிமன்றத்தில் மனு போடுறது, போராட்டங்கள் பண்ணுறது போன்ற திட்டத்தை வந்து vijay கையில் எடுத்திருக்கிறாரு. இப்படி பரந்தூர் மக்களுக்கான ஒரு பெரிய ஹீரோவாக vijay வந்து இன்னைக்கு நிற்கிறாரு. ஆனால் இந்த காரணத்தினால போராட்டம் தொடர்ந்து தொடர்ந்து இன்னும் வந்து பரந்தூர் விமான நிலையத்தில் கட்டுமானமே ஆரம்பிக்கலைங்க. ஒரு காலத்தில் தென்னிந்தியாவில் சென்னை தாங்க நம்பர் 1ஆக இருந்தது. ஆனால் இட நெருக்கடினால் ரன்வேவை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியல, விமான நிலையத்தை பெருக்க முடியலை. இந்த பிரச்சனையினால சென்னை விமான நிலையத்துக்கு வர வேண்டிய நிறைய புது புது ஃப்ளைட் ரூட்ஸ் எல்லாம் பெங்களூர் அப்புறம் ஹைதராபாத்துக்கு போயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லை, வெளிநாட்டு விமானங்கள் சென்னைக்கு வரதை அறவே தவிர்க்கிறாங்க. ஏன்னா ரன்வே வந்து அந்தளவுக்கு பெருசாக இல்லை. இந்தியாவின் முதன்மை மாநிலமாக ஜிடிபியில் இப்போ தமிழ்நாடு திகழுது. ஆனால் டொமஸ்டிக் மற்றும் இன்டர்நேஷ்னல் விமான பயணங்களில் நம்ம தமிழ்நாடு இப்போ கோட்டை விட்டுருச்சுன்னே சொல்லுவேன். இந்த மாதிரி காரணங்களால் நிறைய வெளிநாட்டு முதலாளிகள் வந்து மற்ற மாநிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதான் விரும்புகிறாங்க. சரக்கு போக்குவரத்தும் இதனால் பாதிக்கிறதுனால நம்முடைய பொருளாதாரத்தையும் இது இன்டைரக்டாக வந்து பாதிக்குது. இதையெல்லாம் மாற்றி அமைக்கணும் தான் தமிழக அரசு வந்து பரந்தூரில் புதிய விமான நிலையம் கட்டணுன்ட்டு பிளான் பண்ணாங்க. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் தவெக தலைவர் விஜய்னால இப்போ பாதிப்படைஞ்சிருக்குன்னே சொல்லுவேன். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாகியும் இந்த திட்டம் வந்து இன்னும் துவங்கப்படாமலே இருக்குது. இந்த முன்னேற்றத்தை தடுப்பது vijay அவர்கள் தான்ன்றது அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சுற்றுச்சூழல் பாதிக்கும்ட்டு vijay அவர்கள் பரந்தூரில் விமான நிலையம் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் அவருடைய படத்துக்கு ஷூட்டிங்காக எந்த விளைநிலத்தையும் பயன்படுத்தியிருக்க மாட்டார்களா என்ன? அவருடைய லேட்டஸ்ட் படமான ஜனநாயகன் கூட பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் போய் தான் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஈசிஆர்லேயும் பல இடங்கள் அந்த படத்துக்கான ஷூட்டிங் நடத்தப்பட்டது. அவர் நடித்த பழைய படங்களாலோ அல்லது இப்போது நடித்து முடித்த ஜனநாயகன் படத்தினாலோ இயற்கைக்கு மாசை ஏற்படுத்தியிருக்க மாட்டாரா vijay? Vijay அவர்களுக்கு எத்தனை வீடு இருக்கிறதோ அத்தனை வீடும் என்ன வானிலா கட்டியிருக்கிறார்? நிலத்தில் தானே கட்டியிருக்கிறாங்க. அது ஏதாவது விளைநிலமாக தானே ஒரு காலத்தில் இருந்திருக்கணும்.
அப்போ இந்த இடத்துல vijay வந்து மீண்டும் இயற்கையாக மாற்றிடுவாரா? அதாவது விளைநிலங்களாக மாற்றிடுவாரா? இப்படி vijay விளையாடும் அரசியல் விளையாட்டுகளால் பாதிக்கப்படுறது பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டு நலன்தான். இதில் ஒரு காமெடி என்னென்னா, vijay அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பரந்தூருக்கு மட்டும்தான் போராடுவார். இதோ இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்திங்கன்னா ஓசூரில் புதுசாக ஏர்போர்ட் கட்டுறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அங்கேயும் போய் போராட போகிறாரா? பல இடங்களில் பார்த்திங்கன்னா அரசும் சரி தனியாரும் சரி கட்டுமானங்களை கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எத்தனையோ விளைநிலங்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டாக மாறி இருக்குது. அப்படி விளைநிலங்கள் மேலே வீடு கட்டக்கூடாதுன்ட்டு என்றைக்காவது vijay வந்து குரல் கொடுத்துருக்கிறாரா? விஜயின் பரந்தூர் எதிர்ப்புக்கு பின்னால் இருக்கும் டார்க் ட்ரூத்ஸ் என சொல்லப்படும் கருப்பு உண்மைகள் இவைதான். நம்பர் 1, அரசியல் லாபம், சுற்றுச்சூழல் பற்றிய அவருடைய இரட்டை வேடம். மூன்றாவதாக நான் சொல்கிற விஷயத்தில் நீங்கள் அநேகமாக ஷாக் ஆவீங்க, அவருடைய தனிப்பட்ட நலன். சில பத்திரிகைகள் நியூஸ் படி பார்த்தீங்கன்னா vijay வந்து நேரடியாக வியாபாரத்தில் ஈடுபடாட்டி கூட அவருடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் வியாபாரம், சினிமா தயாரிப்பு, விளம்பர ஒப்பந்தம், ரியல் எஸ்டேட், விமான போக்குவரத்து துறை இது எல்லாத்துலேயுமே ஈடுபட்டிருக்கிறாங்கட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி vijay சம்மந்தப்பட்டவங்கள யாராவது ப்ரெஷர் பண்ணி vijay இப்படி பேச வச்சுருப்பாங்களான்றது தான் இன்னொரு கேள்வி. இந்த திட்டம் தாமதமாவது மட்டும் இல்லை, தமிழ்நாடு அரசு பார்த்திங்கன்னா விஜயோட குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை நிலப்பட்டு அப்படின்ற இடத்துக்கு மாற்றி புதுசாக சுற்றுச்சூழல் ஆய்வு இப்போ நடத்தினாங்க. இதனால் செலவு இன்னுமே தமிழ்நாடு அரசுக்கு அதிகமாயிடுச்சு. இந்த விஷயத்தில் பொதுவாக எல்லாரும் கவனிக்க தவறுற விஷயம் என்னென்னா, ஏற்கனவே இந்த விஷயம் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அங்கே வந்து சுற்றுச்சூழல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அனுமதி இருக்குது அப்படின்ட்டு கோர்ட்டே எல்லா மனுக்களையும், அதாவது vijay கட்சியோட மனுக்கள் உள்பட பல முறை தள்ளுபடி செஞ்சுருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய எண்ணம் என்னென்னா, விஜயோட எதிர்ப்பு வந்து சில உண்மையான பிரச்சனைகளை முன்னெடுத்திருந்தாலும் அவருடைய இந்த விஷயம் அவருடைய கட்சிக்கும் அவருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய மைலேஜை கிரியேட் பண்ணியிருக்கு. நண்பர்களே, உங்களுக்கு என்ன தோணுது? பரந்தூர் விமான நிலையம் தேவையா இல்லையா? விஜயுடைய எதிர்ப்பு சரியானதா? உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்டில் எழுதுங்க. இந்த பாட்காஸ்ட்டை இவ்வளவு நேரம் கேட்டதற்கு உங்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த பாட்காஸ்டில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.